இப்போது நியூஸ் சேனலு, சோஷியல் மீடியா எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நியூஸ் தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசும் பொருளாக இருக்குது. என்ன அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் குடிச்சு பல உயிர்கள் பார்த்தீங்கன்னா அனாமத்தாக போயிருக்கு. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா தீவிர சிகிச்சையில் இருக்காங்க. காலையில் டிவிகே நான் அந்த ட்விட்டர் பேஜ்லேருந்து vijay அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்தார். போன வருஷமே கள்ளக்குறிச்சியில் இந்த மாதிரி கள்ள சாராயம் குடிச்சு பல மக்கள் உயிர் இழந்திருக்காங்க. இந்த வருஷமும் இது நடக்கும்போது அரசோட கவனக்குறைவு தான் காரணம் அப்படின்றதையும் சொல்லிட்டு, இனிமேலாவது அது நடக்காமல் இருக்க அரசு முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. திருப்பி சாயங்காலம் பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் நேராகவே போய் அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி தீவிர சிகிச்சை இருக்கிற மக்கள் எல்லார்ட்டையும் பேசி அவங்க குடும்பங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு. இறந்த குடும்பங்களுக்கு அவங்களோட பார்த்தீங்கன்னா அனுதாபங்களையும் ஆறுதலையும் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கள்ள சாராயம் கிட்டத்தட்ட ரொம்ப காலமாக நம்ம ஊரில் கேள்விப்பட்டு தான் இருக்கும். பட் அதுக்கான ஒரு தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. ஸோ இது எங்கே கொண்டு போய் விடுன்றது தெரில.